பாஜக அவருக்கு பிடிக்கல, மனசார பிடிக்கல, இருந்தாலும் எதுக்கு இருக்கிறாரு அவரு? ஏதோ நாலு நாள் ஆட்சியில இருக்கணும். நீங்க ஆட்சி மட்டும் இங்க மாறி இருந்தா, இங்க ஆட்சி மட்டும் மாறி இருந்தா அவர் அவர் விசுவரூபத்தை நீங்க பார்த்திருப்பீங்க.
நீங்க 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 இல்ல இல்ல நீங்க மத்திய அரசு இருந்ததே இல்லையா? இல்ல இல்ல.
காலையிலேருந்து சோசியல் மீடியாவில் ஒரு சபையில் ஒரு நபர் ஆவேசமாக பேசுறதா பார்க்க முடிஞ்சது. அவர் அப்படி பேசிட்டு இருக்கும்போதே புதுச்சேரியோட முதலமைச்சரான nr Rangaswamy அவர்கள் அந்த அவையை விட்டு எந்திரிச்சு போறாரு. இந்த வீடியோவை பலரும் ஷேர் பண்றதையும் பார்க்க முடிஞ்சது. சரி, இது யாரு, என்ன விவகாரம், என்ன பேசுனதுக்காக முதலமைச்சர் அவர்களே எந்திரிச்சு போறாரு அப்படின்னு நம்ம தேடி பார்க்கும்போது புதுச்சேரியோட சட்டமன்ற அவையில தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. பேசிய நபர் யாருன்னு பார்க்கும்போது புதுச்சேரியை சேர்ந்த காரைக்கால் திமுக எம்எல்ஏவும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான நசீம் அவர்கள் தான் இப்படி பேசியிருக்கிறாரு. சோ அவர் தான் புதுச்சேரி சட்டமன்றத்துல முதல்ல தலைமைச் செயலாளரை தேர்வு பண்றதுல பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி சில நிர்வாக சிக்கலை சுட்டி காட்டுறாரு. அடுத்து தலைமைச் செயலாளரை முதலமைச்சர் தேர்வு செய்ய முடியல, அது நம்மளுடைய அடிப்படை உரிமை அப்படின்னு பேசும்போது கூட இன்னும் ரெண்டு எம்எல்ஏக்கள் சேர்ந்து அதை மாத்தக்கூடாது, அந்த நடைமுறை இருக்கணும் அப்படின்னு சொல்லி குரல் கொடுக்குறாங்க. அடுத்ததான் அதிகாரத்திலையும் சிக்கல் இருக்குது அப்படின்னு சொல்லி முன்னெல்லாம் ஆளுநர் மற்றும் முதலமைச்சர் அப்படின்னு ரெண்டு பவர் சென்டர் தான் இருக்கும். ஆனா இப்போ முதல்வர் ஒரு பக்கம், ஆளுநர் ஒரு பக்கம், அமைச்சர்கள் ஒரு பக்கம், பிஜேபியினர் ஒரு பக்கம், பிஜேபி அமைச்சர்கள் ஒரு பக்கம், ஐஏஎஸ் அதிகாரிகள் ஒரு பக்கம் அப்படின்னு இங்க அதிகாரத்திலே நிறைய பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டுறாரு. அடுத்ததான் முக்கியமான கேள்வியை முன்வைக்கிறாரு. அதாவது புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கேட்டு தீர்மானம் ஏன் போடல அப்படின்னு சொல்லி எங்களை பார்த்து கேள்வி கேட்கறீங்க. ஆனா இந்த ஆட்சி வந்ததுல இருந்து நியமன எம்எல்ஏக்களோட சேர்த்து மொத்தம் முப்பத்தி மூணு எம்எல்ஏக்கள் சேர்ந்து வரலாற்றிலேயே முதல் முறையா அதுக்கான தீர்மானத்தை போட்டு அனுப்பியிருந்தோம். ஆனா அது சென்டருக்கு போகவே கிடையாது, கவர்னர் ஆபீஸ்ல இருந்து அந்த தீர்மானம் போகவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆக நாம் அனுப்பின தீர்மானம் அங்க போகவே இல்லை. ஆனா திருப்பூரை சேர்ந்த எம்பி வந்து புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கேட்டாங்களே, அது என்னாச்சுன்னு நாடாளுமன்றத்துல கேட்கிறாரு. அதுக்கடுத்துதான் தீர்மானத்தை அவசர அவசரமா அனுப்புறாங்க. அதுக்கு மேல அதுக்கு விளக்கமும் கேட்டாங்க. அதுக்கு நாங்க முப்பது பக்கத்துக்கு விளக்கம் கொடுத்தா கேட்கறதெல்லாம் கேட்டுட்டு இதே நிலை தான் தொடரும் அப்படின்னு சொல்லி அவங்க பதிலளிச்சிட்டாங்க. என்னங்க இது, இப்படி நாம கேட்டு ஒண்ணு கொடுக்கலனா அப்ப என்னத்துக்கு இது கூட்டணி ஆட்சின்னு பேரு அப்படின்னு சொல்லி கேட்கறாரு. டபுள் இன்ஜின் கவர்மெண்ட் எதுக்கு அப்படின்னு சொல்லி ஆவேசமான கேள்வியை முன்வைக்கிறாரு. அடுத்து முதலமைச்சருக்கு பாஜக மனசார பிடிக்கலதான், இருந்தாலும் எதுக்கு இருக்கிறாரு, ஆட்சியில் இருக்கலாம்னு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லும் போதுதான் புதுச்சேரி முதலமைச்சரான nr Rangaswamy அவர்கள் அந்த அவையை விட்டு வெளியேறுறாரு. ஆரம்பத்துல ஒரு தலைமைச் செயலாளரை முதலமைச்சர் தேர்ந்தெடுக்க முடியல அப்படின்னு சொல்லி தான் இது நமக்கான அடிப்படை உரிமை அப்படின்னு சொல்லி ஒரு யூனியன் பிரதேசத்துக்கான உரிமையை வந்து கேட்கிறாரு. அதுக்கடுத்துதான் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வேணும் அப்படிங்கிற பிரச்சனையை எழுப்பி இதுக்காக நாங்க எவ்வளவு முயற்சி பண்ணி தீர்மானம் போட்டு அனுப்பியிருக்கோம், ஆனாலும் ஒன்றிய அரசு இதுக்கு வந்து செவி சாய்க்கல, உங்களுடைய கூட்டணி ஆட்சி தான் நடந்துட்டு இருக்குது, இப்படி கூட்டணியில் இருந்தா கூட நம்மளுடைய கோரிக்கையை அவங்க காது கொடுத்து கூட கேட்க மாட்டாங்களே, இதுக்கு பேர் தான் கூட்டணி ஆட்சியா, இதுக்கு பேர் தான் டபுள் இன்ஜினா அப்படின்னு சொல்லி தான் கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. ஆக இப்படி இவர் பேசின வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கும்போது தான் இன்னொரு செய்தி நமக்கு வந்துச்சு. அதாவது நசீர் அவர்கள் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து அப்படிங்கிற பிரச்சனை எழுப்பி தான் கேள்வி எழுப்பியிருந்தாரு. அது சார்பா இன்னைக்கு புதுச்சேரி சட்டமன்றத்துல தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதாவது புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து தேவை அப்படின்னு ஒன்றிய அரசை வலியுறுத்தும் தனிநபர் தீர்மானங்களை அரசு தீர்மானமா இன்னைக்கு பேரவையில் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இது தொடர்பா டெல்லிக்கு போய் பிரதமர் மோடியை நேர்ல சந்திச்சு வலியுறுத்துவோம் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் nr Rangaswamy அவர்கள் அறிவிச்சிருக்கிறாரு. ஆக இப்படி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது கூட நசீம் அவர்கள் இந்த பிரச்சனையை எழுப்பி கேள்வி கேட்டது தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆக ஒரு வலுவான எதிர்க்கட்சி துணைத் தலைவராக இருக்கிற நசீம் அவர்கள் இப்படி ஆளுங்கட்சிக்கு அழுத்தம் கொடுத்ததுனால தான் இன்னைக்கு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் அரசு இதை செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி தனிநபர் மசோதாக்களை நிறைய கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் சேர்த்து தான் இப்போ அரசு சார்பாகவே ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கிறாங்க. ஆக எதிர்கட்சி கொடுத்த அழுத்தத்தின் பேர்ல தான் இப்போ மோடியை சந்திச்சு நாங்க நேர்ல வலியுறுத்துவோம் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் உத்தரவாதம் கொடுத்திருக்காரு. இது நசீம் அவர்களுக்கும் எதிர்கட்சிகளுக்கும் வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் தாண்டி பார்க்கும்போது நசீம் அவர்களோட பேச்சின் மூலமா நமக்கு பல விஷயங்கள் புரிய ஆரம்பிச்சது. முதல்ல ஒரு யூனியன் பிரதேசமா இருக்கிற புதுச்சேரியில ஒரு தலைமைச் செயலாளரை நியமிக்கிற அதிகாரம் கூட முதலமைச்சருக்கு இல்லை அப்படிங்கிற விஷயமே நமக்கு அதிர்ச்சிகரமா இருக்குது. முன்னாடியெல்லாம் முதலமைச்சர் நினைச்சா தேர்ந்தெடுக்க முடியும், முதலமைச்சரை உள்ளடக்கிய கமிட்டி தேர்ந்தெடுக்கும், ஆனா இப்படி அது கிடையாது அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டும் போது சபாநாயகர் அவர்கள் அந்த நடைமுறையெல்லாம் மாத்தியாச்சுங்க அப்படின்னு சொல்லும்போது அதை மாற்றக்கூடாதுங்க, அது நம்மளுடைய உரிமை அப்படின்னு சொல்லி ஒரு யூனியன் பிரதேச உரிமையை சொல்றாரு. அது நம்மளுடைய அடிப்படை உரிமை அப்படின்னு சொல்லி அடிச்சு சொல்றாரு. அடுத்து இவர் சொல்ற மாதிரி கூட்டணி ஆட்சியை நடத்திக்கிட்டு இவர்களுடைய கோரிக்கையை இவங்களால் நிறைவேற்ற முடியாம எதிர்கட்சிகள் நீங்க என்ன பண்ணீங்க, எதிர்கட்சிகள் தீர்மானம் போட்டீங்களா அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் பக்கம் திரும்ப பார்த்துருக்காங்க. ஆனா அதுக்கு பதிலடி கொடுக்குற வகையில் தான் நாங்க முப்பத்தி மூணு எம்எல்ஏக்களை சேர்த்து தீர்மானம் போட்டு அனுப்பியிருந்தோம். ஆனா அது கவர்னர் மாளிகையை விட்டு தாண்டலைங்க. ஒரு நாடாளுமன்ற எம்பி இப்படி ஒரு தீர்மானம் வந்துச்சு, அது என்னாச்சுன்னு கேட்கும் போது தான் நீங்க பதறி அடிச்சு போய் அவசர அவசரமா தீர்மானத்தை அனுப்புறீங்க, அதுலயும் கூட நாங்க முப்பது பக்கத்துக்கு விளக்கம் கொடுத்த பின்னாடியும் இதே நிலைமை தான் தொடரும் அப்படின்னா நமக்கான மரியாதை எங்க போச்சு? நீங்களா கூட்டணியில் இருக்கிறீங்களே, உங்களுக்கான மரியாதை எங்க போச்சு? டபுள் இன்ஜின் சர்க்கார் டபுள் இன்ஜின் சர்க்கார்னு பெருமை பேசுறீங்களே, ஆக டபுள் இன்ஜின் சர்க்கார்னா இந்த வேலை ஈஸியா நடந்திருக்கணும்ல, அதை உடனே நிறைவேற்றி இருக்கணும்ல, ஏன் பண்ணல அப்படின்னு சொல்லி தான் கேட்டிருக்கிறாரு. இதை ஒட்டி நமக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. டபுள் இன்ஜின் சர்க்கார் கூட்டணி சர்க்கார்னு சொல்லிக்கிட்டு பிஜேபி என்ன பண்றாங்கன்னா ஒரு மாநிலத்தில் இருக்கிற கட்சியோட கூட்டணி வச்சுக்குவாங்க, அந்த மாநிலத்தை அழிப்பாங்க. அந்த மாநில கட்சி ஒருவேளை ஆட்சியில் இருந்துச்சுன்னா அந்த ஆட்சியில இவங்க தாக்கம் செலுத்துவாங்க. அந்த மாநிலத்துக்கு தேவையானதை அரசு நடத்துற கட்சி கேட்க முடியாது. இன்னொன்னு, ஒன்றிய அரசெல்லாம் எது கொண்டு வருதோ அதுக்கு இந்த கட்சிகளெல்லாம் ஆதரவு தெரிவிக்கணும், அடிப்படையான உரிமைகள் கூட அப்பதான் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான சூழல் தான் நிலவிட்டு வருது. இதுக்கு பெஸ்ட் உதாரணம் நம்மளுடைய அதிமுக தான். எடப்பாடி தலைமையிலான அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது அவங்க பிஜேபி கூட கூட்டணியில் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக பிஜேபி என்னவெல்லாம் கொண்டு வருதோ அந்த சட்டத்துக்கெல்லாம் தலையாட்டிக்கிட்டு ஆமா போட்டுட்டு இருந்தாங்க. அதே சமயம் நம்ம இணக்கமா இருக்கணும், நம்ம சண்டை போடக்கூடாது, அப்பதான் நமக்கு நிதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு அரசுடைய உரிமையை விட்டு கொடுத்துட்டு ஏதோ ஒன்றிய அரசு தான் நமக்கு காசு கொடுக்குறாங்க, நமக்கு ஒன்றிய அரசு தான் வாழ்வாதாரத்தையே கொடுத்துட்டு இருக்குது, அதனால அவங்கள பகச்சி கூடாதுப்பா அப்படிங்கிற ஒரு தோட்டத்தை தான் அதிமுகவுடைய அரசு கொடுத்துட்டு இருந்துச்சு. ஆக அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. நாம கூட்டணியில் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, ஏன் எதிர்கட்சியா கூட இருந்தாலும் சரி, நமக்கான தேவையை, நம்ம மாநிலத்துக்கான நம்ம யூனியன் பிரதேசத்துக்கான தேவையை நம்ம கோரிக்கை எடுத்து நம்ம வாங்கணும் அப்படிங்கிறது தான் நசீம் அவர்களுடைய பேச்சில் வெளிப்படுது. அதுவும் கூட்டணியில் இருக்கும்போது அது புதுச்சேரி கவர்மெண்ட்டுக்கும் முதலமைச்சருக்கும் சாதகமான சூழல் தான் அமைச்சு கொடுத்துருக்கணும். ஆனா அப்படி இல்லாம நீங்களே நிர்கதியான இடத்துல தான் நிக்கிறீங்க அப்படிங்கறது தான் இவர் சுட்டி காட்டியிருக்கிறாரு. இதுக்கு பேர் தான் கூட்டணி ஆட்சியா, இதுக்கு பேர் தான் டபுள் இன்ஜின் சர்க்கார் கவர்மெண்டா அப்படிங்கிற கேள்வி மூலமா சுட்டி காட்டியிருக்கிறாரு. மேலும் கடைசியா nr rangaswamy அவர்களுக்கு ஒரு அதிருப்தி இருக்குது. ஆனா ஆட்சியை காப்பாத்திக்கணும், நம்ம ஆட்சியில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அவரு பிஜேபி கூட கூட்டணி ஆட்சி வச்சிட்டு இருக்கிறாரு. அவர் மட்டும் தனியா ஆட்சி அமைச்சிருந்தாருன்னா அப்போ அவருடைய சுயரூபம் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு வேற சொல்லியிருக்கிறாரு. ஆக கூட்டணியில் இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நமக்கு விருப்பமே இல்லைன்னா கூட ஆட்சியில் இருக்கணும் அப்படின்ற கட்டாயத்துக்காக மாநிலத்தோட யூனியன் பிரதேசத்தோட உரிமையை விட்டு கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப கெடுதலானது. அதையும் தான் நசீம் அவர்களோட பேச்சு மூலமா நமக்கு புலப்படுது. ஆக்சுவலா இங்க டபுள் இன்ஜின் சர்க்கார் அப்படிங்கிற வார்த்தையவே நம்ம கேள்விக்குட்படுத்தணும். அந்த டபுள் இன்ஜின் அப்படிங்கிற வார்த்தையே கூட்டாட்சி தத்துவத்துக்கு முற்றிலும் எதிரானது. அதாவது ஒன்றியத்திலையும் மாநிலத்திலையும் ஒரே கட்சி ஆண்டா அந்த மாநிலம் வளப்படும் அப்படிங்கிறதா இவங்களுடைய வாதமாவே இருக்குது. அப்படி பார்த்தா ஒன்றியத்துல வேற கட்சியும் மாநிலத்துல வேற கட்சியும் ஆட்சியில் இருந்தா அந்த மாநிலம் வளர்ச்சி பெறாது, அந்த மாநிலத்துக்கு எதுவும் அவ்வளவா கிடைக்காது அப்படிங்கிற மறைமுகமான சுட்டலை தான் அந்த டபுள் இன்ஜின் சர்க்கார் அப்படிங்கிற வார்த்தை சொல்லுது அப்படின்னு சொல்றாங்க. ஆக மொத்தம் நசீம் அவர்கள் ஒரு எதிர்க்கட்சி துணைத் தலைவராக இருந்துகிட்டு சட்டமன்றத்தில் இப்படி ஒரு சீரிய வாதத்தை முன் வச்சிருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. எதிர்க்கட்சியோட ஒரு குரல் பலமா இருக்கும்போது அங்க ஆளுங்கட்சி இன்னும் சரியா செயல்படும் அப்படிங்கறதான் நம்ம இந்திய ஜனநாயகத்தோட ஒரு நம்பிக்கையாவே இருக்குது. அப்படி இருக்கும்போது நசீம் தன்னுடைய வேலையை சிறப்பாக செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம்.